இன்னைக்கு வந்து உதயநிதி வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை போல் வந்து பேப்பர் பார்த்து அவர் படிக்கல, நல்ல ஃப்ளூயன்சி, அப்படியே நக்கலான பேச்சு, யாருக்கு முட்டி தேஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அதிமுக காரங்க ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டா என்ன மாதிரி பேசுவாங்க, திமுக காரங்க சந்திச்சுக்கிட்டா என்ன மாதிரி பேசுவாங்க, அப்புறம் நீங்க தாங்க வந்து பொதுச் செயலாளரா இருக்கணும், அப்பதான் நாங்க ஜெயிக்கிறது வந்து சுலபமா இருக்கும் அப்படின்னு வந்து எடப்பாடி கிட்ட வந்து சவால் விடுறது. அதிமுக தமிழகத்தை காக்கிறது இருக்கட்டும், மீட்கிறது இருக்கட்டும், முதல்ல அதிமுக பாஜக கையில இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு அந்த நக்கலான அந்த டோன் வந்து வித்தியாசமாக பேசியிருந்தார் அவரு. ஆனா அதை ஆச்சரியமாகவே பாக்குறாங்க எல்லாருமே. இதை பார்க்கும் பொழுது எப்படி சார் இருக்கு?
எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஒரு நாள் வச்சு முடிவு பண்ணாதீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, நக்கலா சட்டையரா நல்லா பேசுறாருன்னு.
ம்
அப்படி பேசக்கூடியவர் நாளைக்கு பேசணும், நாளைக்கு பேசணும். டக்குன்னு கார்ல இருந்து அப்படியே இறங்கும் போது பைக்கை கொடுத்து பேச வைக்கணும். அப்ப நீங்க அதே நக்கலா பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப ஒரு உண்மையான அவரோட இன்பார்ன் குவாலிட்டின்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இதெல்லாம் பேசி வச்சு எப்படி பேசினா, எந்த விஜய் பேசுறாரு பாருங்க, எங்க ஹை டோன் எங்க லோ பிச், அதுக்கேற்ற மாதிரிலாம் கரெக்டா பேசுறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் இது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு பேசக்கூடிய திறமை இருந்தவரா இருந்தா இத்தனை நாளா அவர் பல இடத்துல ப்ரூவ் பண்ணியிருப்பாரு.
ம்
அவர் பேசும்போது திணறி திணறி பேசுறது, அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசுறது, என்ன சொல்றதுன்னா ஸ்லிப் ஆஃப் டங் கூட சொல்லலாம், சில இடத்துல தப்பா தப்பா பேசுறது. அதெல்லாம் வந்து ஒருத்தரை பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணாமலை பேசுறாரு வச்சுங்களேன், அவரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர் நீங்க எங்க இருந்தாலும் தான் பேசுவார். நீங்க ரோட்ல நடு ரோடு டக்குன்னு மறிச்சு கேட்டாலும் இப்படிதான் பேசுவாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ வச்சு பேசினாலும் ஒரே மாதிரி.
ம்
ஒரு மனுஷன் பேசுறதுன்றது வந்து யாராலும் தடுக்க முடியாது, ஒரே ஃப்ளோ தான் பேச முடியும். ஆனா அவர் ஸ்டாலின் அவர்களை விட்டுருங்க, அவர் அவர் எங்களுக்கு வருத்தமே அவருக்கு உறுதுணையா இருக்குன்னு சொல்லி தான் நீங்க வந்தீங்க. நீங்க ஏன் இப்படி எதையுமே கண்டுக்காம சுத்துறீங்க? நீங்க தானே வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிருக்கணும். யாராவது கேள்வி கேட்டா வேங்க வேலா நான் வந்து நிக்கிறேன், அந்த கள்ளச்சாராயம் சாவா நான் வந்து நிக்கிறேன், யார் கேட்கறது உங்களை அப்படின்னு அவர் தான் வந்து நின்று இருக்கணும். அவர் எதுலையுமே வராம தள்ளி தள்ளி போறதுக்கு எதுக்கு துணை முதல்வர் நானே கேட்டிருக்கேன்.
கண்டிப்பா
இப்போ வந்து அவர் பேசுறத ஒரு நாள் வச்சு என்னைக்குமே கணக்கு போடாதீங்க. அடுத்த ரெண்டு நாள் பொறுத்து பாருங்க, அவர் பேசுறது வேற மாதிரி இருக்கும். இன்னொன்னு, தான் பேசுறது என்ன பேசுறோம், என்ன இம்பாக்டை கிரியேட் பண்றது முக்கியம். அதிமுக பத்தி பேசும்போது திமுக காரங்க கைத்தட்டி சிரிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா அதே அவர் என்ன பேசினார் இதுல, சனாதனத்தை ஒழிப்பேன், டெங்கு போல் ஒழிப்பேன், அதுல மாட்டிட்டு இன்னும் ஒழிக்கிறாங்க. அந்த மாதிரி பேசுற விதத்துல வந்து எது கரெக்ட் தப்புன்னு பேசணும், நம்மளோட பேச்சு எந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்லாம்.
கண்டிப்பா.
அவர் எடப்பாடி போய் அவர் வயசுக்கு இவர் எடப்பாடி பத்தி பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
அவர் எப்படி போய் எப்படி பதவி வாங்கினா உங்களுக்கு வேணும் தேவையில்லாத வேலை. ஏன்னா அவர் கட்சியில அவர் எப்படி வாங்குறாருன்னு அவருக்கு தெரியும். அந்த கட்சிக்காரன் சொல்லிட்டோம், நான் நீ வந்து இப்படி வாங்குறீங்கன்னா அவங்க முடிவு பண்ணிட்டோம். செங்கோட்டையன் அவர் பேசுறா அவங்க பேசுறாங்கன்னா உட்கட்சி விவகாரம். நாளைக்கே இன்னும் ஒல்லா ஒன்னா சேர்ந்துட்டா விட்டுருவீங்களா? இப்ப நாளைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க, உதயநிதி ஸ்டாலின் மன்னிப்பு கேட்பாரா?
அது அவங்க பிரச்சனை. அவங்க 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 கட்சியில நடக்கிற பிரச்சனை ஒரு தலையிடக்கூடாது. எதிர்கட்சின்ற முறையில் அவர் பேசட்டும். ஆனா அந்த பேச்சு ரொம்ப பிரமாதமான பேச்சுன்னு தவறான முடிவுக்கு வந்துடாதீங்க, நாளைக்கே தெரிஞ்சிடும்.
இப்ப டிடிவியோட அவரோட நம்ம வந்து பிரஸ் மீட்ல பார்த்திருப்போம், அண்ணாமலை இருக்கும்போது கூட்டணியை வந்து சரியாக கையாண்டான கையாண்டாரு அப்படின்னு. ஆனா நயினார் அவர்களுக்கு அது இல்ல, ஒரு ஈகோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இப்ப இன்னைக்கு ஜூனியர் விகடன்லயே வந்து ராஜினாமா செய்யக்கூடிய மனநிலையில் ந- நயினார் அவர்கள் இருக்கிறாரு, கட்சிக்குள்ள வந்து எனக்கான சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்படுறாருன்னு சொல்லி ஒரு இப்ப இதுல நியூஸ் வந்திருக்கு. இதை நீங்க பாத்தீங்களா?
இதை இதில் இதெல்லாம் வந்து ஹேசியம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நல்லா இருந்தார், நயினார் அவர்கள் சரி, அந்த மாதிரி இன்னும் கேட்டிங்கன்னா நயினார் அவர்கள் ரொம்ப திருப்தியா இருக்கு, ரொம்ப தெம்பா திருப்தியா இருக்காரு, நல்லா எல்லார்ட்டையும் நல்லா இருக்காரு, இன்னும் நல்லா கலந்து நல்லா பேசுறாரு எல்லார்ட்டையும். அவங்க தினகரன் அவர்களோட பார்வையில் அந்த மாதிரி இருக்கலாம், அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, இவர் சரியா பார்த்துக்கலாம், அந்த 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 பார்வையில் அவருக்கு இருந்திருக்கலாம். அதை அவர்கிட்ட பேசினாதான் தெரியும் எந்த வகையில் அவர் சொன்னார். அரசியல் இங்கே எப்பவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது ரொம்ப இன்னெவிட்டபிள், எப்பவுமே எல்லாருக்கும் அது வந்துடும்.
ம்
ரெண்டு தடவை ஃபோன் எடுக்கலன்னா கூட இருக்கிறவங்க வந்து அவங்க சரியில்லைங்க அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஓ அதனால தான் எடுக்கலையான்னு. அப்புறம் ரெண்டு பேரும் பேசினாங்க வச்சுங்க, ஐயோ சாரிங்க தப்பா நினைச்சிட்டேன்னு. அது மாதிரி ரொம்ப சாதாரணமான விஷயம்.
ம்
இதை வந்து என்னன்னா திமுக தான் என்னன்னா ரெண்டு பேர் உள்ள என்ன பிரச்சனை, அவர் ஏன் அங்க போறாரு, செங்கோட்டையன் இங்க வராரு, அதெல்லாம் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒன்னு ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு ஜனங்க மத்தியில. ஜனங்க எல்லாரும் என்ன சொல்றதுன்னா ஒட்டுமொத்த அதிமுக ஒன்னா சேர்ந்து, தி பிஜேபி ஒன்னா சேர்ந்து, பாமக தேமுதிக எல்லாம் சேர்ந்தா ஸ்வீப் பண்ணுன்றது வந்து சாதாரண ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லுது. அது நடக்கக்கூடாதுன்றதுல திமுக ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னும் அவங்க அதிக வேலை என்னன்னா தான் கட்சியை வளர்க்கறதை விட இந்த கட்சி எதிர்கட்சியில் என்ன நடக்குதுன்னு பார்த்து அதை எப்படியாவது உள்ள புகுந்து கெடுக்கணுன்றது தான் அவங்களோட முழு இதுவா இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பேசுறாங்க, அவங்க என்ன தப்பு பண்றாங்க. நேற்று கூட ஒரு ஒரு வயசான அம்மா ரெண்டு பேர் போய் என்னோட இடத்த வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அது எங்க போனாலும் வந்து விடுதலை சிறுத்தைகள் பிரச்சனை இதுதான் வரும், இந்த மாதிரி இருக்கு.
ம்
அவங்க சொல்றாங்க எங்களை கொடியேற்ற கூட அனுமதிக்காத ஒரு ஆட்சி இது, இந்த ஆட்சியா அது அப்படிங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் அதிருப்தியா இருக்காரு இவர். காங்கிரஸ் வந்து நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு கம்மியா கேட்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனை அங்க இருக்கு. அங்க பிரச்சனை அங்க திரும்பி அவங்க பாத்திர போறாங்கன்றதுக்காக உடனே ஐயோயோன்னு கத்தி இந்த பக்கம் திருப்பிடுறது, இந்த பக்கம் பார்த்து நீங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்கன்னு.
ம்
இங்க என்ன நடக்குது பிரச்சனை? செங்கோட்டையன் அவங்க கட்சிக்குள்ள ஒரு ஒரு இது கொரி எழுப்புறாரு, ஏன் நம்மளாம் ஒன்னா போனா என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
ம்
அது அவங்களுக்குள்ள பிரச்சனை பேச வேண்டியது. தினகரன் அவர்கள் நாங்க எப்போ மறு மறுபரிசீலனை செய்ய தயாருங்கிறாரு. பேச இதெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும். அடுத்தவங்க பிரச்சனை இந்த இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அங்க சண்முகம் பேசுறது என்ன கம்யூனிஸ்ட்ல, இது ஒரு ஆட்சியா, இந்த ஆட்சி எல்லாம் எல்லாத்தையும் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிலாம் பேசுறாரு. வெளில வரல, யாரும் வெளில வர மாட்டாங்க, இது எதுவும் வெளில வராது.
ஆமா ஆமா,
வன்னியரசு பேசுறதோ அவர் நம்ம திருமாவளவன் பேசுறதோ என்னெல்லாம் பேசுறாரு, கூட்டணிக்காக நான் எல்லாத்தையும் விட்டுற முடியாதுங்கிறாரு. ஒரு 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 கொடியேற்ற கூட எங்களை அனுமதி இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
கண்டிப்பா.
இதெல்லாம் எங்க போய் வச்சுக்கிறது? அதனால அங்க கட்சியில இருக்கிற கூட்டணி கட்சிகளே அதிருப்தியா இருக்கிறாங்க. அதை வெளியில தெரிஞ்சிற போதுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அது இல்ல அதோட பெரிய பிரச்சனை அதிமுக இருக்குது, பாஜக இருக்குன்னு சொல்லி எப்பவும் போல அவர் ட்விஸ்ட் பண்ற வேலையை பண்றாங்க. அதனால எந்த பலனும் அவங்க கிடைக்க போறது இல்லை.